வணக்கம். அதிகாரம் முப்பத்தி எட்டு ஊழ். குறள் எண் முன்னூற்றி எழுபத்தி ஐந்து. நல்லவையெல்லாம் அந் தீயவான் தீயவும் நல்லவான் செல்வன் செயற்கு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். நல்லவை எல்லாம் தீயவாம் அப்படின்னா இதில் என்ன வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், நற்செயல்கள் எல்லாம் அப்படின்னா முழுவதும் தீமையாம், தீயனவாக. அதாவது நமக்கு சூழ்நிலைகள், அதாவது நமக்கு விதியானது சரியாக வாய்க்கப்படாத பொழுது நாம் என்ன விதமான நற்செயல்கள் செய்யா செய்தாலும் அது அனைத்தும் வந்து நமக்கு தீயதாகவே முடியும். நாம் எதிர்பார்க்கக்கூடிய நமக்கு நமக்கு வந்து பயன் வந்து அந்த செயல் மூலமாக கிடைக்காது. சரி, தீயவும் நல்லவாம், அதாவது தீமையானவை, அதாவது நம்ம எந்த முயற்சியும் எடுக்கலை, ஒரு செயலுக்காக நம்ம பாடுபடலை, மெனக்கெடலை அப்படின்ற மாதிரி இருக்கும் பொழுது தீயவும் நல்லவாம் நன்மையானவையாக மாறும். செல்வஞ்செயற்கு, அதாவது கல்வி, அழகு, செழிப்பு இந்த அனைத்தையும் தரும். நாம் எதிர்பார்க்காத ஒரு பயனை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். அதாவது இந்த குறள் மூலமாக வந்து என்ன சொல்ல வர்றாங்கன்றத நம்ம கிறிஸ்பாக புரிஞ்சுக்கலாம். அப்படின்னா, நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து இந்த விஷயம் நமக்கு நடக்கணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த விஷயத்துக்காக நம்ம வந்து மெனக்கெடலை எதுவுமே செய்யலாட்டியும் கூட அந்த விஷயமானது நடந்தே தீரும். நாம் வந்து ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு மிக கடுமையாக முயற்சி செய்தாலும் நமது விதிப்பயனின் காரணமாக நமது விதியின்படி இந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்ட்டு இருந்தால் அது நடக்காமலும் போகும். அப்போது அந்த விதியினது வலிமையை பற்றி வந்து திருவள்ளுவர் வந்து அழகாக அந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: நற்செயல்கள் செய்வதற்கும் செல்வம் ஈட்டுவதற்கும் சூழ்நிலை சரியாக அமைந்து ஊழ் தீயதாக அமைந்திருந்தால் அச்செயலில் வெற்றி கொள்ளவோ அல்லது செல்வம் ஈட்டவோ முடியாது. அதேபோல் சூழ்நிலை சரியாக இல்லை எனினும் ஊழ் நமக்கு சாதகமாக இருந்தால் நமக்கு அச்செயலில் வெற்றியும் செல்வமும் கிட்டும். அதுவே ஊழினது வலிமையாகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.